இந்த உச்சி வெயில்ல நீங்க எல்லாம் இங்க கூடி உற்சாகமாக இந்த வரவேற்பை அளிக்கும் போது எந்த சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போட போறீங்கன்னு ஏற்கனவே தீர்மானிச்சிட்டீங்கிறது தெளிவா தெரியுது. எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? எந்த சின்னம்? பானை சின்னம். பானை சின்னத்துக்கு நீங்க வாக்கு அங்க வாக்குப்பதிவு எந்திரத்துல ஆறாவது இடத்துல இருக்கும். பத்தொன்பதாம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்குப்பதிவு செய்யும் போது வாக்குப்பதிவு எந்திரத்தில் ஆறாவது இடத்தில் இருக்கும் பானை சின்னத்திலே உங்கள் வாக்குகளை பதிவு செய்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். ஏற்கனவே எத்தனையோ தேர்தலில் நீங்க எல்லாம் ஓட்டு போட்டிருப்பீங்க. அப்படி ஒரு ஓட்டு போடுற தேர்தல் அல்ல இந்த தேர்தல். ஏன்னா இந்த தேர்தலில் திரும்பவும் modi ஜெயிச்சு பிரதமராக வந்துட்டா அதுக்கப்புறம் தேர்தலே நடக்குமாங்கிறது சந்தேகம்தான். நீ modi கும்பல் ஆட்சிக்கு வந்து விட்டால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய அரசமைப்பு சட்டத்தையே ஒழித்து கட்டுவதாக திட்டமிட்டிருக்கிறார்கள். வெளிப்படையாகவே இன்னைக்கு பேசுறா, நானூறு இடங்களை நாங்கள் வெற்றி பெற்றுவிட்டால், நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பகுதியை பெரும்பான்மையை பெற்றுவிட்டால் அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் மாற்றுவோம் என்று இன்றைக்கு அவர்கள் வெளிப்படையாகவே பேசுகிறார்கள். இந்த அரசமைப்பு சட்டம் தான் நமக்கெல்லாம் வாக்குரிமையை கொடுத்திருக்கு. அம்பேத்கர் அவர்கள் இந்த சட்டத்தை இயற்றும் வரை கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வாக்குரிமை அன்றைக்கு இருந்தது கிடையாது. அவர்களுக்கெல்லாம் இந்த வாக்குரிமையை கொடுத்தது அம்பேத்கர் இயற்றிய அரசமைப்பு சட்டம் தான். அந்த சட்டம் தான் இடஒதுக்கீடு நமக்கு கொடுக்கிறது. அந்த சட்டம் தான் பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுக்குது. அந்த சட்டத்தின் மூலமாகத்தான் நம்ம பிள்ளைகள் படிக்க வைக்கப்படுகிறது, வேலைக்கு செல்ல முடிகிறது. அந்த சட்டத்தை ஒழித்து விட்டால் நமக்கு எந்த உரிமையும் இருக்காது. அந்த சட்டத்தை ஒழித்துவிட்டு மீண்டும் மனுதர்ம ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மனுதர்ம ஆட்சின்னா என்ன தெரியுதா? கணவர் இறந்து விட்டால் மனைவியை அந்த சிதையோடு சேர்த்து உயிரோடு துடிக்க துடிக்க படுகொலை செய்தார்களே, அதுதான் மனுதர்ம ஆட்சி. ஐந்து வயது ஆறு வயது பெண்களுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்து அவர்களுடைய கணவர் இறந்து விட்டால் அவர்கள் ஆயுள் முழுவதும் விதவையாக இருக்க வேண்டும் என்று அன்னைக்கு வைத்திருந்தார்களே, அதுதான் மனுதர்ம ஆட்சி. பிராமணர்களுடைய வீதிகளிலே மற்றவர்கள் நடக்கக்கூட கூடாது. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, அவர்கள் உள்ளே வரக்கூடாது என்று வைத்திருந்தார்களே, அதுதான் மனுதர்ம ஆட்சி.
அந்த ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கு இந்த modi கும்பல் திட்டமிட்டிருக்கிறது. அதனால்தான் இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தல் வெறும் தேர்தல் அல்ல, இது இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இந்த modi கும்பலை ஆட்சியிலிருந்து விரட்டாமல் நமக்கு நிம்மதி கிடையாது, நமக்கு சுதந்திரம் கிடையாது, நமக்கு விடுதலை கிடையாது. எனவே இந்த தேர்தலில் நீங்கள் india கூட்டணியின் சின்னமான பானை சின்னத்துக்கு வாக்களித்து modi கும்பலுக்கு பாடம் புகட்ட வேண்டும். நீங்க இங்க போடுற ஓட்டு modi கும்பலுக்கு வைக்கிற வேட்டு. புரட்சி அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் நாளைய தினம் வருகிறது. நாளைக்கு நீங்கள்லாம் இந்த அவருடைய உருவப்படத்துக்கு முன்னால் நின்று ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நாட்டை காப்பாற்றுவோம், அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம் என்ற உறுதிமொழி தான் அந்த உறுதிமொழி. அந்த சட்டம் இருந்தால்தான் நமக்கு எல்லா உரிமைகளும் இருக்கும். எனவே நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. நீங்கள் வாக்களிக்கும் போது, நீங்கள் அந்த பொத்தானை அழுத்தும் போது அங்கே டெல்லியில் modi யுடைய நாற்காலி தலைகீழாக கவிழ வேண்டும். நீங்கள் ஓட்டு போடும் போது modi கும்பல் ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். அந்த உறுதியோடு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நீங்கள் அளிக்கின்ற வாக்குதான் இந்தியாவை காப்பாற்றப் போகிற வாக்கு. நீங்கள் அளிக்கிற வாக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற வாக்கு. நீங்கள் அளிக்கிற வாக்கு தான் நம்முடைய வாக்குரிமையை பாதுகாக்கிற வாக்கு. நீங்கள் அளிக்கிற வாக்கு தான் நம்முடைய சுதந்திரத்தை உறுதி செய்கிற வாக்கு. எனவே தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த உணர்வோடு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம், நமது சின்னம், தாய்மார்களின் சின்னம், முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகள் சின்னம், தியாக தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களுடைய சின்னம், உங்கள் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, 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 நன்றி.